Hi friends, welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்காய் வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ஸ்வீட்னால் அது ஒரு ஜூஸ் மாதிரி. இந்த முருங்கைக்காவை இந்த மாதிரி நீளம் இல்லாமல் கட் பண்ணி இட்லி குண்டானில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் இருக்கிற பல்ப்பை மட்டும் இப்போ எடுத்துடலாம். இப்போ பல்ப்பு எடுத்து வச்சாச்சு. முருங்கைக்காவுடைய பல்ப்பு இது மிக்ஸி ஜாரில் போட்டுடலாம். போட்டுட்டு இதில் நாட்டு சர்க்கரை போடுவோம். நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். இதில் அப்படியே மிக்ஸி ஜாரில் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள், பால் ஊற்றி காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் நான். பால் இதில் ஊற்றிடலாம். இதை இப்போ ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம் மிக்சியில். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கிளாஸில் ஊற்றிக்கலாம், கப்பில். ரெடி ஆயிடுச்சு முருங்கைக்காய் ஜூஸ். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க. Thank you.